أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون.
எங்கள் யா ஹபீப், எல்லோரும் போற்றும் இறை தூதரே.
إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. சேர்ந்து சொல்லுங்க. லா இலாஹ இல்லல்லாஹு, லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். أنت تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي. لا إله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول. أنت أم أم أب ما رأينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي. لا إله إلا الله، لا إله إلا லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில் அஸீமில் குத்ரத்தி வஷ்ஷான், ஷதீதுல் பத்ஷி வல் புர்ஹான், ஹாஃபிதுத் தீனி வல் குர்ஆன். மா ஷா அல்லாஹு கான் வ மா லம் யஷா லம் யகுன், லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ். இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். கண்ணியத்திற்கும் மிகுந்த மேன்மைக்கும் உரிய சங்கையான இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர், நகர மஜ்லிஸ் உலமா சபையினுடைய தலைவர் ஹதரத் அவர்களே, முன்னிலை வகித்திருக்கக்கூடிய சங்கைக்குரிய ஷிஃபா மருத்துவமனையினுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய டாக்டர் முகமது ஷாஃபி அவர்களே, சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, வெளியிலிருந்தும் பல பகுதிகளிலிருந்தும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மூத்த உலமாக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடங்களிலே இருந்து சொல்லப்படும் விஷயங்களை கவனமாக கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சங்கைக்குரிய தாய்மார்களே, ஆரம்பமாக உங்கள் எல்லோருக்கும் எனது பணிவான இஸ்லாமிய சலாத்தினை சமர்ப்பித்தவனாக என் வார்த்தைகளை தொடங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுடைய ஆர்வத்திற்கு குறுக்கீடாக நான் இருக்க விரும்பவில்லை. அதற்கு அவர்களே நேரடியாக இன்ஷா அல்லாஹ் சீக்கிரம் பேச்ச ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனாலும் நம்ம பட்னாப்சா சொல்லுவாங்க, கொஞ்சம் உள்ளூர் மேளங்கள் கொஞ்ச நேரம் தட்டணும்னு. ஏதாவது உள்ளூர் மேளங்கள் கொஞ்ச நேரம் தட்டினா தான் அதுக்கு அடுத்துள்ள காரியங்கள் சரியாகும்னு சொல்லிட்டு. போன தடவை நடந்த கூட்டத்தில் எவ்வளவு கூட்டம் இருந்துச்சுங்கிறது ஊருக்கும் தெரியும், வந்தவங்களுக்கும் தெரியும். ஆனால் இவங்க பொய்யர்கள் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஆதாரங்கள்ல உள்ளது என்னன்னு சொன்னா, அடுத்த கூட்டத்தில் அவர் பேசும் பொழுது ஒரு ஆள் பதில் சொல்றார். கொஞ்சம் பேர் சேர்ல உட்கார்ந்துருந்தாங்களாம், கொஞ்சம் பேர். அதுல இந்த வெள்ளிக்கிழமைங்கிறதுனால மதரசா மாணவர்கள் கொஞ்சம் பேர் உட்கார்ந்துருந்தாங்களாம். குருடால பார்வை வேண்டாமா? இல்லை, இவ்வளவு பெரிய இடம் போடுறதுக்கு இடம் இல்லை, போடுற அளவுக்கு இடமில்லாத அளவுக்கு சேர்களை வரவழைத்து இவ்வளவு நிரப்பமாக இருக்கக்கூடிய, ஓ அதனால ஒண்ணும், அதனால போடுவதற்கு சேரு இடமில்லை, அந்த அளவிற்கு மக்கள் நிரம்பி இருந்த நிலையிலே அவங்களுடைய தொடக்கத்தையே பொய்யை கொண்டு தொடங்கி இருக்கிறார்கள். பெருமக்களே, ஒரு தடவை எதர் செய்துனா உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லா தோழர்களும் உட்கார்ந்திருந்த ஒரு சபையில கேட்டாங்க, அல்லாஹ் ஒண்ணு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணு, குர்ஆன் ஷரீஃப் ஒண்ணு, கிபிலா நமக்கு ஒண்ணு, நமக்கு மத்தியில 73 கூட்டம் வரும்னு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்களே, அது எப்படின்னு கேட்டாங்க. இந்த விஷயங்களை கொஞ்சம் நாம விளங்கிக்கிறோம்.
கேட்பவர்கள் யாருங்க? நீங்க பெரிய ஆட்கள் திரும்ப கேட்கறேன்னு நினைக்க கூடாது, கவனிக்கிறதுக்காக நான் கேட்கிறேன். கேள்வி கேட்ட ஆள் யாரு? சத்தம் போட்டு சொல்லுங்களேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு. கேள்வி கேட்பவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த கூட்டத்தில் இருந்த சிறு வயது பிள்ளை ஹதரத் சையதுனா அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க சொன்னாங்க, ஏன்னா உமர் தான் கேள்வி கேட்டதுங்கிறது நியாயமான கேள்வி. 22.5 லட்சம் சதுர மைல் பரப்பளவுள்ள ஒரு நீண்ட பகுதியை ஆட்சி செய்தவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க சொல்லுக்கு அப்படியே கட்டுப்பட்டு இருந்தது. சொன்னா எல்லாரும் கேட்டுக்கிறாங்க, எதுக்கு இந்த உம்மத்துல பிரிவு ஏற்பட போகுது அப்படின்னு கேட்டாங்க. கூட்டத்தில் இருந்த சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க பதில் சொன்னாங்க, காரணம் என்னன்னு சொன்னா நீங்க கேட்கறது நியாயமான கேள்விதான், ஆனால் பிரிவு ஏற்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா பின்னால் உள்ள உம்மத்திற்கு செய்திகள் தான் போய் சேருமே தவிர இப்பொழுது உள்ள நிலைகள் போய் சேராதுன்னு சொன்னாங்க. அதுதான் ஒரு 10 நிமிஷம் இடைவெளி. பல பகுதியிலும் தொழுதுட்டு வந்து சேர்றது. சேருங்கன்னா இடம் அங்கே போட முடியாது, முகம் தெரியணும் இல்லையா? இந்த இருக்கிற சேர்களை வேணா கொஞ்சம் நீங்க தயவு செய்து அப்படி லேசா சஃப்பு குழஞ்சிராம லேசா. பெருமக்களே, இன்றைய காலகட்டத்திலே அந்த கேள்விக்கான பதிலை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்கிறார்கள், நமக்கு கிபிலா ஒன்று, நபி அவர்கள் ஒன்று, வேதம் ஒன்று, எதற்காக இந்த உம்மத்து 73 கூட்டங்களாக பிரியும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்களே அப்படின்னு கேட்டாங்க. அந்த கூட்டத்தில் இருந்த சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க பதில் சொன்னாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, இப்பொழுது உள்ள இந்த வேதத்தின் செய்திகள், ஹதீஸின் செய்திகள் தான் பின்னால் போய் சேருமே தவிர இன்றைய சஹாபிகளுடைய நம்முடைய நிலைப்பாடுகள் போய் சேராதுன்னு சொன்னாங்க. அதுக்கு உதாரணத்துக்கு உங்களுக்கு விளங்கணுமானா, அவர் உருதுக்காரர் ஒரு அழகா அதுக்கு விளக்கு எழுதியிருந்தார். அதாவது வடநாடுகள்ல வந்து கைக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஹாத் சே ஹாத் மிலாவ், ஹாத் சே ஹாத் மிலாவ் அப்படின்னு எழுதி போடுறாங்க. கையை கையோடு சேருங்க. ஒரு 1000 வருஷம் கழிச்சு ஒரு ஆளுக்கு இந்த செய்தி மட்டும் போகுதுன்னு வைங்க, ஹாத் சே ஹாத் மிலாவ் அப்படின்னா என்ன அர்த்தம்? 1000 வருஷம் கழிச்சு இந்த செய்தி மட்டும் போகுதுன்னா கையை கையோட சேருங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம என்ன முசாபா செய்யுங்கன்னு அர்த்தம் சொல்லுவோம். சில கூட்டத்துக்காரனும் சண்டை போடுன்னு அர்த்தம் சொல்லுவான். ஒவ்வொரு ஆட்களும் அந்த வார்த்தைக்கு வித்தியாசமான அர்த்தங்களை செய்வார்கள். காரணம் என்னன்னு சொன்னா செய்தி தான் வருகிறதே தவிர அந்த செய்தி இருந்த சூழல் வராது. 1000 வருஷத்திற்கு பின்னால் இந்த விளக்கை இந்த வார்த்தைக்கு சரியாக விளங்க வேண்டும் என்று சொன்னால் தேர்தல் ஒன்று இருந்துச்சு, ஓட்டு போடுறதுன்னு ஒன்று இருந்துச்சு, கைனால தான் ஓட்டு போடணும், ஓட்டுல சின்னங்கள் இருந்துச்சு, அந்த சின்னத்தில் பல சின்னங்கள் இருந்துச்சு, அதுல கை சின்னம் ஒன்று இருந்துச்சு. இவ்வளவும் தெரிந்தால் தானே அந்த வார்த்தைக்கு சரியான விளக்கத்தை சொல்ல முடியும். இல்லைன்னு சொன்னா ஹாத் சே ஹாத் மிலாவுனா ஏதாவது ஒரு அர்த்தம் வைப்பாங்க. அருமையான பெருமக்களே, அதே போல்தான் இன்றைய காலகட்டத்திலே இவர்களை பொறுத்தவரையிலே, அதாவது இந்த சில பேர் அதுக்கு பிறகு கூட்டம் போடுறான். நம்ம அலிவுசாசி சொன்னாங்க, மௌலூது ஷரீஃப் சம்பந்தமா கூட்டம் போடுறான், அது சம்பந்தமா கூட்டம் போடுறான், அதெல்லாம் இதெல்லாம் என்னன்னா நீ ஒரே அவங்களையே பேசிட்டு இருக்கீங்களா, எங்களையும் கொஞ்சம் பேசுங்கன்னு அர்த்தம். வேற ஒண்ணும் இல்லை, இது வேற ஒண்ணும் இல்லை, எல்லாம் ஒரே குட்டையில ஊர்ன மட்டைகள் தான். யார் அதுல வித்தியாசம்லாம் கிடையாது, எல்லாம் ஒரே குட்டையில ஊர்னது தான். பெருமக்களே, இவங்க வந்து சுயமான விளக்கம் சொல்கிறார் என்பதை போன கூட்டத்திலேயே நாம சொன்னோம். அவங்கள்ட்ட போய் சில பேர் கேட்டிருக்கிறாங்க, சரி நாங்க தான் சஹாபாக்களை பின்பற்றுறோம் சொல்றோம், சல்லல்லாஹு பின்பற்றுறோம்னு சொல்றோம், அவங்களுடைய வார்த்தைகளுக்கு மரியாதை கொடுக்கிறோம்னு சொல்றோம், நீங்க வந்து இந்த கேள்விக்கு அதுக்கடுத்து கூட்டம் போட்டிகளை பதில் சொல்ல வேணாமா? 20 நாள் ரமதானிலே இஷாவுக்கு பிறகு தொழுகிறீர்கள், கடைசி பத்துல சாமத்திலிருந்து தொழுகிறீங்க. 20 நாள் ரமதானில இஷாவுக்கு பிறகு தொழுகிறீங்க. அப்படி இல்லைன்னா நீங்க இல்லைன்னு சொல்லிருங்க. இல்ல சித்து அப்படிலாம் இந்த ஊர்ல தொழுற மாதிரி தெரியலன்னு சொல்லாதீங்க. 20 நாள் இஷாவுக்கு பிறகு தொழுறாங்க, அதுக்கு பிறகு ரமதான்ல சாமத்தில் எழுந்திருச்சு தொழுகிறாங்க. இதுக்கு நாம கேட்டோம், நீங்க குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுபவர்களாக இருந்தால் ஒரு பலகீனமான ஹதீஸை கொண்டு வாங்க. ஒரு பலகீனமான ஹதீஸை நிச்சயமாக உங்களால் கொண்டு வர முடியாது. ஹத்தா எலிஜல் ஜமலு ஃபீ சம்மில் ஹியாத், நிச்சயமாக ஊசி துவாரத்தின் வழியாக ஒட்டகம் நுழைந்தாலும் சரி உங்களால் அந்த வார்த்தைக்கு பதில் சொல்லவே முடியாது. நிச்சயமாக எந்த கேள்வி கேட்டாலும் நாங்க பதில் சொல்லிடுறோம், ஆனா இவங்க கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றது இல்லை என்று பொய். எப்படி கூட்டம் வரலன்னு பொய் சொன்னாங்களோ அது மாதிரி அவங்க கேள்விக்கு பதில் சொல்லலையா. இல்லை, நாங்க கூட்டம் போட்டதுக்கே காரணம் என்னன்னு சொன்னா, முதல்ல பிஜேங்கிற ஆள் வந்து பேசினார். அவர் பேசும் பொழுது நபியை ரெண்டா பிரிக்கணும், உலக விஷயங்கள்ல எல்லாம் மன்மோகன் சிங் கதை தான் அவர் கதை, அவங்க கதை அப்படின்னு நீ சொன்னதுனாலதான் அதுக்கு பதில் தானே பேசணும். அதுக்கு பதில் பேசும் பொழுது அதுக்கு பதில் அல்லவா சொல்ல வேண்டும். அதுக்கு பதில் சொல்லாம வேற எதையோ கொண்டு வந்து இங்க கதையை செய்துட்டு இருக்காங்க, சேர்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் உரிய பதில்களை சொல்லவில்லை தவிர, இன்ஷா அல்லாஹ் நீங்க அடுத்த கூட்டத்துல நீங்க எல்லாம் உண்மையிலே குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுறதாக வாய் வெளிப்படையா நீங்க சொல்றது கூட உண்மையா இருந்தாலும் மற்ற எல்லா விஷயத்தையும் விடுங்க. ஒரு விஷயம், ரமலான்ல இஷாவுக்கு பிறகு நான் அதுக்கு என்னவெல்லாம் சவால் விட்டேன். ரமலான்ல இஷாவுக்கு பிறகு நீங்க தொழுகிறதுக்கு உண்டான ஆதாரம் 20 நாள் இஷாவுக்கு பிறகு தொழுகிறீங்க, கடைசி பத்துல சாமத்திலிருந்து தொழுகிறீங்க. பெருமக்களே, அதற்கு அடிப்படை இல்லாதது, சுத்தமாக மனோ இச்சையை பின்பற்றவர்களை அல்லாது எந்த விதமான அடித்தளமும் இதற்கு இல்லை. அது மாதிரி சஹாபிகளை பூரா விமர்சிக்கிறாங்க. நமக்கு உதாரணமே ஈமானுக்கு உதாரணமே சஹாபிகள் தானுங்க. அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், ஆமினு கமா ஆமனன்னாஸ், நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் சஹாபிகள் ஈமான் கொண்டதை போல. நல்லா சொல்றான், சஹாபிகள் ஈமான் கொண்டதை போல. இன்ஷா அல்லாஹ் ஹஸரத் அவர்கள் விளக்க இருக்கிறார்கள். சஹாபிகளை யார் யாரை எப்படி எல்லாம் விமர்சிக்கிறான் தெரியுமாங்க? எங்க பெரிய பெரிய கண்ணியமான சஹாபிகளை அவர்கள் இல்லாவிட்டால் நமக்கு ஏது தீன்?
அவர்களை போல் ஈமான் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். ஆமினு கமா ஆமனன்னாஸ், சஹாபிகளை போல ஈமான் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்கிறான். பெருமக்களே, அவர்கள் இல்லாவிட்டால் நமக்கு என்ன தீன்? பாங்குல வந்து இன்னைக்கு நடைமுறையில் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் பாங்கு சொல்றாங்களே, அந்த பாங்கு வந்த வழி எது தெரியுமா? சஹாபிகளின் வழி வந்தது. பாங்கை எப்படி மக்களுக்கு தொழுகையினுடைய நிலைப்பாட்டை அறிவிப்பது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலோசித்த நேரத்திலே ஒவ்வொருவரும் ஒரு யோசனை சொன்னார்கள். அடுத்த நாள் காலையிலே ஸைத் ரலியல்லாஹு வந்தார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலே, நான் ஒரு கனவு கண்டேன். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், பாங்கினுடைய முழுமையும் சொல்லி காட்டார்கள். இவ்வாறு நான் கனவிலே காட்டப்பட்டேன் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உங்களுடைய பாங்காக இதை ஆக்கிக் கொள்ளுங்கள் சொன்னாங்க. பாங்கு இந்த உம்மத்திற்கு கிடைத்தது சஹாபிகளின் வழியாக. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவான பழக்கம் என்னன்னு சொன்னா, தஹஜ்ஜுத் தொழுதுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பாங்க. தஹஜ்ஜுத் தொழுதுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பாங்க. அந்த நேரத்தில் அதற்கு பிலால் அல்லாஹ் தஆலா போய் சத்தம் கொடுப்பாங்க. சுபுவுக்கு அதுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துருவாங்க. ஒரு தடவை அப்படி இருந்தவர்கள் தூங்கினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் படுத்துட்டாங்க. பிலால் அல்லாஹ் தஆலா அந்த நேரத்தில் போய் அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம் அப்படின்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது நல்ல வார்த்தையாக இருக்கிறதே, நீங்கள் சுபுஹினுடைய பாங்கில சேர்த்துக்கங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அவங்க மஸ்ஜிதே லிரார், இந்த லிரார்னா என்ன அர்த்தம் உலமாக்களுக்கு தெரியும். அந்த மஸ்ஜிதே லிரார்ல வந்து இன்னைக்கு என்னமோ தெரியல, அஸ்ஸலாத்து கைரம் மினன் நௌம் ஒரு தடவை தான் சொன்னாங்க. நான் காலையில் அப்படி வாக்கிங் நடந்து வர்றது பார்த்தா ஒரு தடவை தான். அன்னையிலிருந்து எதுவும் வகை மாறி இருக்குது என்னவோ தெரியல. ஒரு நாள் ரெண்டு தடவை சொன்னாங்க, இன்னைக்கு பார்த்தா ஒரு தடவை சொன்னாங்க. மறந்துட்டான்னா அது வேற விஷயம். இன்னைக்கு வந்து ஒரு தடவையா வந்து ஆகிடுச்சா என்னன்னு தெரியல. இந்த அஸ்ஸலாத்து கைரம் மினன் நௌம் என்று ஹதரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா சொன்ன உடனே விழித்தெழுந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதக்த வ பரர்த்த, சரியாக சொன்னீர்கள், நேர்மையான வார்த்தை சொன்னீர்கள் என்று அதை பாராட்டி சுபுஹினுடைய பாங்கில சேர்க்க சொன்னாங்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபிகள் இல்லாவிட்டால் நமக்கு எது தீன்? உலகத்துல வழிகட்ட கூட்டம் எது, சரியான கூட்டம் எது என்பதை நமக்கு பிரித்தறிவதற்கு அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் ஒரு வழியை சொன்னார்கள். ஹதீஸ்ல வருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஒரு பயான் செய்தாங்க. உருக்கமான பயான். எங்களுடைய கண்களெல்லாம் கண்ணீரால் நிறைந்தது, எங்களுடைய கல்வுகளெல்லாம் நடுங்கி போய்விட்டது. அப்படி ஒரு உருக்கமான பயான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தாங்க. அதுல சொன்னாங்க, என் அருமை தோழர்களே, எனக்கு பின்னால் இந்த உம்மத்துமார்களிலே பலவிதமான கூட்டங்கள் பிரியும், பலவிதமான கூட்டங்கள் பிரிவார்கள். அந்த நேரத்தில் நீங்கள் சத்திய கூட்டத்தில் இருக்கிறீர்கள் என்பதற்கான அடையாளம் ஆதாரத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அலைக்கும் பி சுன்னதி, நீங்கள் என்னுடைய சுன்னத்தை பின்பற்ற வேண்டும். ஒ சுன்னத்தில் குலஃபாயிர் ராஷிதீன் அல் மஹதியீன், நேர்வழி பெற்ற என்னுடைய ஹலீஃபாக்களின் சுன்னத்தை, சஹாபாக்களுடைய சுன்னத்தை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னார். இன்னைக்கு துன்யா பூரா ஜும்மா ரெண்டு பாங்கு தானே சொல்றாங்க. துன்யா பூரா ரெண்டு பாங்கு தான் சொல்றாங்க. ஆனா இவங்க ரெண்டு பாங்கு சொல்றது இல்லை. இவங்க ரெண்டு பாங்கு சொல்றது இல்லை. அந்த கூட்டமும் சரி, அதுல இருந்து பிரிந்த அந்த மட்டைகள்ல ஊர்ன அந்த குட்டைகள், அந்த குட்டைகள்ல ஊர்ன மட்டைகளும் சரி, அது ரெண்டு பாங்கு சொல்றது இல்லை. என்ன காரணம் கேட்டா, ரெண்டு பாங்கு சொன்னவர்கள் சஹாபாக்கள்.
சஹாபாக்களை தூர தள்ளிவிட்டு நீங்கள் ஒரு மார்க்கத்தை சொல்வதாக இருந்தால் அது தீனுல் இஸ்லாமாக இருக்காது, உங்களுடைய சொந்த அபிப்பிராயமா இருக்கும். சொந்த அபிப்பிராயமா இருக்குங்கிறதுக்கு உதாரணம் தான் இவ்வளவு நாளும் என்ன குதி குதிச்சானவங்க, எந்த மேடையில போட்டாலும் கபர் சியாரத் பண்றாங்க, கபர் சியாரத் பண்றாங்க, அதுதான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க இல்லையா? இப்போ அவங்களுடைய போன மாசம், போன தடவை அலி சாஸ்திரத்தை கூட ஞாபகப்படுத்தி காமிச்சா, போன டிசம்பர் 2011 அவங்களுடைய பத்திரிகை ஏகத்துவம், அவங்க ஏகத்துவம்னு ஒரு பத்திரிகை நடத்துறாங்க இல்லையா? அதுல என்ன செய்யறாங்கன்னா, மார்க்க ஆய்வுகளும் மாற்றப்பட்ட நிலைப்பாடுகளும் மாறிக்கிட்டே இருப்போம்னு அர்த்தம். நான் சொன்னேன் இல்லையா, போன கூட்டத்திலேயே சொன்னேன் இல்லையா, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் கபீரா, அது கொஞ்ச நாளைக்கு, அப்புறம் கபீரா போயிடுச்சு, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், அப்புறம் அல்லாஹ் அக்பரும் போயிடுச்சு. நின்றுட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறான் பெருநா அன்னைக்கு, யாரும் அல்லாஹ் அக்பர் சொல்லிடாதீங்க, அல்லாஹ் அக்பர் சொல்லிடாதீங்க, அதை அறிவிப்பு செய்துகிட்டே இருக்கிறான். மார்க்க ஆய்வுகளும் மாற்றப்பட்ட நிலைப்பாடுகளும், உன் தீன் அப்படித்தான் இருக்கும், மாற்றப்பட்ட ஆய்வு. இவ்வளவு நாளும் கபர் ஜியாரத் சம்பந்தமாக வந்து அவங்களுடைய கருத்துக்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதுல கடைசி ஆய்வு அவங்களுடைய முடிவு என்னன்னு சொன்னா, அவங்களுடைய முடிவு கடைசியிலே ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பொது மையவாடிக்கு கபர் ஜியாரத்திற்காக செல்லலாம். சொந்தமா நமக்குள்ள வகையெல்லாம் இல்லைங்க, அவங்களுடைய புஸ்தகம் தான். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இனிமே பூரா எங்கெங்க முஸ்லிம்களுடைய கபரிஸ்தான்கள் அடங்கி இருக்குது அங்க பூரா ஜியாரத்துக்கு போகலாம். புதுசா ஆய்வு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இவ்வளவு நாளும் நாங்க வேண்டான்னு சொன்னோம், கபர்களை ஜியாரத் செய்யும் பெண்களையும் அதை வணங்கும் இடமாகவும் விளக்கேற்றும் இடமாகவும் ஆக்கும் பெண்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள் என்று நாமல் சொல்லியிருக்கிறோம். இந்த செய்தியில் வரக்கூடிய பாதாம் என்ற அபூ சாலிஹ் இடம்பெற்றுள்ளார், இவர் பலகீனமானவர். எனவே பின்வரும் ஆதாரங்களின் அடிப்படையில் பெண்களும் கபர் ஜியாரத்திற்கு செல்வதற்கு மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை என்பதே சரியான கருத்தாகும். அதுக்காக தானே என்னென்ன கூட்டம் போட்டு அலைஞ்சியா, என்னென்ன கூட்டம் போட்டு எவ்வளவு பேச்சு பேசிட்டு அலைஞ்சியோ அது சரியாயிடுச்சு. அதுக்கு பிறகு எல்லா இடத்துலையும் இருக்கிறான் காட்டுறதுக்கே தொழுகையில ஆமீன் சத்தம் போடுறது, விளங்குதோ விளங்கலையோ தன்னுடைய சத்தத்தை மீறி சத்தம் போடுறது. இப்ப என்னன்னு கேட்டா புது ஆய்வு, மார்க்க ஆய்வுகளும் அதே மாதிரி மாற்றப்பட்ட நிலைப்பாடுகளும். அதுல புது சட்டம் என்னன்னு சொன்னா, அவங்க பத்திரிகை தான் மாற்றப்பட்டதனுடைய சட்டம் என்னன்னு சொன்னா, ஆமீன் என்று சத்தமிட்டும் சொல்லலாம், விரும்பினால் சத்தம் இல்லாமலும் சொல்லலாம் என்பதே நமது நிலைப்பாடாகும். புதுசா வகை, புதுசுள்ள இப்புள்ள வகை. அதே மாதிரி கல்யாணத்துக்கு சோறு வைக்கிறது, கல்யாணத்துக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு இவ்வளவுதான் என்ற அளவில்லை, எவ்வளவு வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். புதுசா வந்திருக்கிற வகை. நாளுக்கு ஒரு சட்டம், நேரத்திற்கு ஒரு சட்டம். ஏன்னு சொன்னா தீனை கூறுபோட வந்தவர்கள். நீங்க வந்து வரதட்சணையை பத்தி பேசிருக்கீங்களா?
வரதட்சணை பத்தி எங்கேயாவது பேசியிருக்கிறீங்களா? இந்த கூட்டம் வந்து ரொம்ப விளக்கமா சொல்றதுக்குள்ள கூட்டம் இல்லை. என்ன விட்டா நான் ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டு இருப்பேன். நீங்க எல்லாரும் ஆர்வமா இருக்கிறீங்க தான், நான் அதுல ரொம்ப போறல. நான் வந்து மேலப்பாளையத்துக்கு வர்றதுக்கு முன்னால குளச்சல்கிற ஊர்ல தான் இமாமா இருந்தேன். அந்த ஊர்ல நான் இருந்து வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, அந்த ஊர்ல இருந்து இமாமத்திலிருந்து நான் வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, வரதட்சணை ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சுங்கிறது மாத்திரமல்ல, யார் வந்து லட்சக்கணக்கில் வாங்குறாங்களோ அவங்கள்ட்ட இருந்து பள்ளிவாசலுக்கு ஒரு பங்கு வாங்கிட்டு இருந்தா. அப்ப நான் தனிப்பட்ட முறையில நிர்வாகத்துல முதல்ல சொன்னேன், அதெல்லாம் முறை இல்லைன்னு. அதுக்கு பிறகு ஜும்மால சொல்லி பார்த்தேன், அதுவும் சரியா தெரியலன்னு பெருநாள்ல சொல்லிட்டேன். பெருநாள்ல சொல்ல உடனே நம்மளை பெட்டியை கட்டிட்டாங்க. பெருநாள்ல சொன்ன உடனே நான் அங்கிருந்து வந்ததுக்கான காரணமே அதுதான். அதே மாதிரி இந்த அப்துல் ரஹ்மான் ஃபிர்தோஸ்னு வந்து இருக்கிறாங்க, சுப்ஹானல்லாஹி ஜல்ல ஜலாலு. அதை பத்தி நான் பேசுறதை விட அசத் பேசுனது நல்லா இருக்கும். அதாவது ஒரு ஒரு ரவுடித்தனத்துக்கே உதாரணம் ஒண்ணு வேணுங்க. என்ன பேசுறதுன்னு ஒரு அளவு இல்லை. நீ சினிமாவுக்கு போய் எல்லாரும் பிடிபட்டாங்க, உன்னை பிடிச்சாங்களா இல்லையா? காஜா சத்து எங்க கூட சேர்ந்து சினிமாவுக்கு வந்தாராம். காஜா சத்தி கூட சேர்ந்து சினிமாவுக்கு போனார். சும்மா என்னத்தையாவது நீ கூட்ட வரலன்னு சொல்ற பொய்யில இருந்து ஆரம்பிக்குது அது. நான் இந்த ஊருக்கு முதல்ல பணி செய்வதற்காக வருவதற்கு முன்னால இஸ்திகாரா செய்த 2 ரக்கா தொழுதேன், வரலாமான்னு. இந்த ஊருக்கு நம்ம பணி செய்யறதுக்கு வரலாமா, சொந்த ஊரா இருந்தாலும் என்னவோ தெரியலையே, ரப்பு என்ன நாடுறானோ தெரியலையே, இஸ்திகாரா செய்தேன். அதே மாதிரி அது சம்பந்தமாக கிட்டத்தட்ட ஒரு 11 பேர் என்னுடைய உஸ்தாத்மார்கள் போலுள்ள ஆட்கள்கிட்ட எல்லாம் போய் நான் மசூரா செய்தேன், ஆலோசனை செய்தேன். அப்ப என்னுடைய உஸ்தாத்மார்கள் எனக்கு சொன்ன ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, எப்பா உன்னுடைய நிலைப்பாடு தனிப்பட்ட விஷயம் என்னன்னு தெரியாது, நம்ம ஊரை பொறுத்தவரையில ஒண்ணு சொல்றோம், சினிமா பார்க்குற பழக்கம் இருந்தா நம்ம ஊருக்கு ஓடாதுன்னு சொன்னான். அசத்தியம் எங்கிட்ட சினிமா பார்க்குற பழக்கம் இல்லை, தைரியமா இந்த ஊர்ல நீ ஹிதுமத் செய்யலான்னு சொன்னான். எனக்கு அந்த பழக்கம் இல்லைன்னு சொன்னேன். இவ கூட சினிமாவுக்கு போனான், இன்னும் சினிமா பாட்டு படிச்சுக்கிட்டு இன்னும் சினிமாவுக்கு போய்கிட்டு மார்க்கத்தினுடைய முரணான காரியங்கள் அவ்வளவையும் செய்து கொண்டு இன்ன வார்த்தை அந்த வார்த்தைன்னு இல்லைங்க. கௌசுல்லாதம் ஹதரத் மஹீத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அல்லாஹ் தஆலா அவங்களை பற்றி என்ன கடுமையான வார்த்தைகள், அவன் இவங்கிற பேரால என்ன கடுமையான வார்த்தைகள் பெருமக்களே. அதனால இது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் ஹசரத் அவர்கள் நமக்கு இன்ஷா அல்லாஹ் விளக்கம் தர இருக்கிறார்கள். அதாவது ஐதல் ஹசரத் அவர்கள் அவங்க வரதட்சணை சம்பந்தமா எதிரி போல கூட்டங்கள் ஏற்பாடு செய்தாங்க. ஊர்ல ஜும்மாவிலையும் பல இடங்கள்லையும் பேச வேண்டிய விஷயங்களை பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதுல வந்து ஒன்றும் குறைபாடுகள் எல்லாம் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி மௌலுது ஓதுற சம்பந்தமா இந்த ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு இது விஷயம் வர்ற மாதிரி, அதாவது நாம நீங்க மௌலுது ஓதுறியோ வைத்த வழக்கறியோ அதை செய்றியோ ஒரு விஷயத்தை தெளிவா விளங்கிக்கிறணும். அல்லாஹு தாலா எங்களுடைய ரிசுக்கை நபிமார்களை புகழ்ந்து வைத்திருக்கிறான், சாலிஹீன்களை புகழ்ந்து வைத்திருக்கிறான். ஆனால் உன்னுடைய ரிசுக்கை எங்களை திட்டி தமிழ வச்சிருக்கிறான். நீ எங்களை திட்டினாதான் ஓ ரிசுக்கு, இல்லைன்னா ஒம்பாடு திண்டாட்டம். அல்லாஹ் உனக்குள்ள ரிசுக்கையும் கூட எங்களை திட்டுவதை கொண்டுதான் அல்லாஹ் வைத்திருக்கிறான்.
அது பீடிலாம் கூடாது, பீடி கூடாது அது. ஆனா பீடி கம்பெனில வந்து போனஸ் போடும் பொழுது அந்த பொம்பளைக்கு தெரியுதோ இல்லையோ, இவனுக்கு தான் முதல்ல தெரியுது. அந்த பொம்பளைக்கு முதல்ல செய்தி வருதோ இல்லையோ, அதுக்கு முந்தி பார்த்தா வாலி ஊர் அங்கதான் நிற்கும். தெரு தெருவா வசூல் பண்றிய பூரா ஒரு கூட்டத்தை அந்த அந்த கேசட் இருக்கு இல்லையாப்பா இருக்குது, நான் இப்போ போட்டு காட்டுற அளவுக்கு இல்லை. அதாவது ஆண்களையும் பெண்களையும் நீங்க சேர்ந்து கூட்டு போட்டுட்டு இருக்கிறீங்களே, பெண்களோட ஆண்கள் உரசிக்கிட்டு நடக்கிறாங்களே, அப்படி கொண்டு போறீங்களேன்னு கேட்கிறார் ஒரு ஆள். அதுக்கு அவர் பிஜே பதில் சொல்றார், இருக்குது நான் இப்போ அது என்னுடைய விஷயத்தை ரொம்ப சொல்லக்கூடாது, அசத்து பேச வேண்டியது இருக்கிறதுனால. அதுக்கு அவர் பதில் சொல்றாப்புல, எங்க பொம்பளை எல்லாம் அப்படி போக மாட்டாங்க, இந்த சுன்னத் ஜமாத்தில் உள்ள பொம்பளை தான் அப்படி அலைவாங்க. எவ்வளவு கொழுப்பு உனக்கு, சாதாரண வார்த்தையா? அப்படிப்பட்ட நடையில தெருக்கல்ல வந்து நீ பிச்சை பணம் வாங்குற, அந்த ஆட்கள்கிட்ட வந்து நிர்பந்திச்சு 20 ரூபா தான் 30 ரூபா தான் வாங்குற. எவ்வளவு கொடுமையான வார்த்தையை சொன்ன வார்த்தை கையில இருக்குது. நான் எந்த வார்த்தையும் வந்து இல்லாமலாம் இல்லை, அந்த வார்த்தை கையில இருக்கு. போட்டு காட்டுறதுக்கு நான் நேரம் தேவைப்பட்டா இன்ஷால்லா போட்டு காமிப்போம். அது அதனால் அருமையான பெருமக்களை, இந்த சமுதாயத்தை கூறு போடக்கூடிய, காலமெல்லாம் பொய் சொல்லிக் கொண்டு தெரியக்கூடிய, சஹாபிகளை விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு வந்த இந்த கொடூரமானவர்களை நாம் அடையாளம் காண வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டம். நிறைய விஷயங்களை சொல்வதற்கான சூழல் இருந்தாலும் நேரம் அதற்காக இடம் கொடுக்கவில்லை. அதற்கு அவர்கள் பேச வேண்டியது இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக் கொண்டு, அருமையான பெருமக்களே, ஆனா இப்போ இன்ஷா அல்லாஹ் உங்கள்கிட்ட வசூல் பண்ண போறோம். நீங்க தாராளமா கொடுக்கணும். இந்த கூட்டங்கள்லாம் நாங்க எங்கேயும் போய் என்னத்தையெல்லாம் உண்டாக்கிட்டு வர்றதில்லை. ஆனா யார் சஹாபிகளை திட்டுறாங்களோ தயவு செய்து அவன் ஒரு பைசா போட வேண்டாம். கூட்டத்தில் உங்கள்கிட்ட ரொம்ப பணிவா கேட்டுக்கிறோம், யாராவது அந்த அப்படி ஆட்கள் இங்க இருந்தாங்கன்னா, சஹாபிகளை விமர்சிக்கிறவங்க, இமாம்களை திட்டுபவர்கள், அப்படிப்பட்ட யாரும் ஒரு பைசா கூட உங்களுடைய பைசா எங்களுக்கு வேண்டியதில்லை என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால இன்ஷா அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் சிறப்பாக நடத்த பெறுவதற்காக வேண்டி சங்கைக்குரிய உலமாக்கள், ஏவா அசத்மான் கூட போங்க, இப்போ பின்னால போ, கடைசி அங்க போ, எல்லாம் இங்கே நிக்காதீங்க, கடைசியில் போங்க. அதனால சிறப்பான முறையில நீங்க இன்ஷா அல்லாஹ் தாராளமா நிதி உதவி செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்துல நீங்க எல்லாரும் கொஞ்சம் கவனிச்சுக்கங்க இந்த விஷயத்தை. இது நடந்துட்டு இருக்கிற மாதிரி அது நடக்கணும். ரொம்ப சிரமப்பட்டு எல்லாரும் மகரிபிலே இருந்து ரொம்ப கரெக்டா உட்கார்ந்துருக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி அடுத்த வாரத்துல நம்ம ஊர்ல ஒரு பெரிய அளவுல உள்ள ஒரு மாநாடு இருக்கு. காலையில் இன்ஷா அல்லாஹ் 8:30 மணில இருந்து நைட்ல 10:30 மணி வரை நம்ம ஊர்ல ஜின்னா தடல்ல ஒரு பெரிய அளவுக்குள்ள மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. மாவட்டத்தினுடைய சங்கைக்குரிய உலமாக்கள் ஜமாத் உலமாவும் நமது ஊரினுடைய மஜ்லிஸ் உலமாவும் சேர்ந்து செய்யக்கூடிய அந்த காரியத்திலே உங்களுடைய நிறைவான பங்களிப்பு இன்ஷா அல்லாஹ் பூரணமா எல்லாரும் கலந்துக்கலாமா? இன்ஷா அல்லாஹ் அந்த கூட்டத்தில் பூரணமாக நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த நேரத்திலே ரொம்ப பணிவுடனும் ரொம்ப பிரியத்துடனும் உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.